Okay okay ஏஞ்சல்.
அப்பா எங்க இருக்கிற?
எங்க பாப்பா இல்லையா? தூங்குதா? விட்டுட்டு வந்துட்டீங்களா? அண்ணன் எங்க?
நான் நின்னு
அப்ப அப்படியே ஒரு போட்டோ எடுக்கலாம்.
அம்மா, நம்ம பாப்பா கொண்டு வரலாம்.
கீழே விழுந்துடக்கூடாது. சொட்டுன்னு விழுந்துடும். அது வந்துருச்சுங்களா?
ம், அது
ஹாப்பி பர்த்டே.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சந்தோஷம் சந்தோஷம்.
Happy birthday.
நான் நீங்க வெட்டுற மாதிரி ஒரு போஸ்ட் கொடுங்க.
அண்ணி ஆ.
கீழே வெட்டுற மாதிரி எடுங்க.
ஏய், நீ என்னடா பண்ற?
அவன் கையில பிடிச்சி வெட்டு பிரதர். அதெல்லாம் அப்புறம் எடுக்கலாம். அவன் கையில கொடுத்து அப்படியே ம், ஆ.
நம்பியா.
நீ அழுத்துமா கையில? ஆ. கையில அவனுக்கு ஓட்டு தம்பி. ஆ.
ஊட்டுடா.
கொஞ்சமா சும்மா கொஞ்சமா. ஆ ஆ ஆ.
ஆ, அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு.
நீங்க ரெண்டு பேரும் வச்சீங்க.
ம்.
அவ்வளோதான்.
ஓகே.
அவ்வளவுதான். ஏய், ம்.
இருப்பா இருப்பா.
ஆ ஆ,
ரெடி ரெடி ரெடி. ஆ, வெடிச்சாச்சு வெடிச்சாச்சு. டிவி டிவி
டிவி டிவி.
அப்படிங்க எப்படி பண்ணு சரண பிள்ளையார். ஆ, பிடி முட்டை வேணுமா? எடுத்துக்கோ. வாங்க.
தம்பி
அங்க இங்க இங்க இவளுக்கு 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 இங்க நீ ஓட்டுமா? நான் ஓட்டு. ஆ சொல்ல, ஆ சொல்ல.
நானு
Happy birthday to you.
அக்கா, ஊட்டி விடுங்க.
வரி பாலா.
ஆரிய நம்பியா ஆரிய.
ஆ.
அப்பா, அங்க கொடுப்பா. எனக்கு கொடுக்காதீங்க.
ஆ, இந்த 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 இந்த. ஆ.
இந்த தம்பி எடுத்து உனக்கு ஒரு போட்டா, நீ ஒரு போட்டா தம்பி எடுத்து. ஆ அந்த காட்டு. இந்த இந்த தம்பி ரெண்டு நீ வேறு போட்டா. தங்க பாருடா. பாய்.
எனக்கு நாடகம் முடியுது, சொல்லாதேடா. சரி, ஓகேடா.
இங்க பாரு.
இங்க பாரு, இங்க பாரு தாடு.